வணக்கம். நீங்கள் இணைந்து கொள்வது Newsfirst இன் மதிய நேர பிரதான செய்தியுடன். கொழும்பில் அமைந்துள்ள Newsfirst இன் பிரதான கலையகத்திலிருந்து உங்களை சந்திக்கும் நான் சண்முகநாதன் வினோதர்ஷன். விரிவான செய்திகளுக்கு செல்லும் முன்னர் முதலில் இன்றைய தலைப்புச் செய்திகள். பாரத லட்சுமண் பிரேமச்சந்திர கொலை தொடர்பில் குற்றவாளியாக காணப்பட்ட தெமட்டகொட சமிந்த இன்று பல்லேகலை சிறைச்சாலைக்கு மாற்றப்பட்டுள்ளார். இலங்கையினால் பறிமுதல் செய்யப்பட்ட மீனவ படகுகளை விடுவிக்குமாறு இந்தியா கோரிக்கை விடுத்துள்ளதாக கடற்றொழில் மற்றும் நீரியல் வள அபிவிருத்தி அமைச்சு தெரிவிப்பு. சுமார் 1 கோடி ரூபாய் பெறுமதியான ஹெரோயின் போதைப் பொருளுடன் இந்திய பிரஜையொருவர் விமான நிலையத்தில் கைது. சம்பூர் நீலாங்கனி பகுதியில் 6 வயது சிறுமியொருவரின் சந்தேகத்திற்கிடமான மரணம் தொடர்பில் சந்தேக நபர் ஒருவர் கைது. பாரத லட்சுமண் பிரேமச்சந்திர கொலை தொடர்பில் குற்றவாளியாக காணப்பட்ட தெமட்டகொட சமிந்த இன்று பல்லேகலை சிறைச்சாலைக்கு மாற்றப்பட்டுள்ளார். பாதுகாப்பு காரணத்தின் அடிப்படையில் அவரை பல்லேகலை சிறைச்சாலைக்கு மாற்றுவதற்கு நடவடிக்கை எடுத்துள்ளதாகவும் போலீசார் தெரிவித்தனர். வெலிக்கடை சிறைச்சாலையிலிருந்து அவர் பலத்த பாதுகாப்புடன் பல்லேகலை சிறைச்சாலைக்கு அழைத்துச் செல்லப்பட்டுள்ளார். திருகோணமலை சம்பூர் நீலாங்கேணி பகுதியில் 6 வயது சிறுமி ஒருவரின் சந்தேகத்திற்கிடமான மரணம் தொடர்பில் சந்தேக நபர் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். நீலாங்கேணி பகுதியைச் சேர்ந்த ஜெகதீஸ்வரன் அஜந்தா என்ற 6 வயது சிறுமி நேற்று காலை முதல் காணாமல் போயிருந்தார். இதனையடுத்து காட்டுப்பகுதியில் சிறுமி ஒருவரின் சடலம் காணப்படுவதாக கிடைத்த தகவலின் பிரகாரம் போலீசார் சிறுமியின் சடலத்தை நேற்று முற்பகல் மீட்டனர். இந்த சிறுமி துஷ்பிரயோகத்திற்குட்படுத்தப்பட்டு பின்னர் கொலை செய்யப்பட்டிருக்கலாம் என போலீசார் சந்தேகிக்கின்றனர். சிறுமியின் சந்தேகத்திற்கிடமான மரணம் தொடர்பில் போலீசார் நடத்திய தீவிர விசாரணையை அடுத்து சந்தேக நபர் ஒருவர் நேற்றிரவு கைது செய்யப்பட்டுள்ளார். பிரேத பரிசோதனைக்காக சிறுமியின் சடலம் திருகோணமலை வைத்தியசாலைக்கு அனுப்பி வைக்கப்பட்டுள்ளது. பிரேத பரிசோதனையின் பின்னரே சிறுமியின் மரணத்திற்கான காரணம் தொடர்பில் தகவல்களை வழங்க முடியும் என போலீசார் குறிப்பிட்டனர். சந்தேக நபரிடம் மேலதிக விசாரணைகள் மேற்கொள்ளப்பட்டுள்ளதுடன் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்துவதற்கும் சம்பூர் போலீசார் நடவடிக்கை எடுத்து வருகின்றனர். வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்களில் சுமார் 3030 ஏக்கர் வரையான காணிகளை அடுத்த வருடத்திற்குள் விடுவிப்பதற்கு எண்ணியுள்ளதாக பாதுகாப்பு அமைச்சு தெரிவித்துள்ளது.
இரண்டு கட்டங்களாக இந்த காணிகளை விடுவிப்பதற்கு எதிர்பார்த்துள்ளதாக அமைச்சின் செயலாளர் கருணாசேன ஹெட்டியாராய்ச்சி குறிப்பிட்டார். வடக்கில் பொதுமக்களின் 21,659 ஏக்கர் காணிகள் அரசாங்கத்தின் வசமும் 7,022 ஏக்கர் வரையான காணிகள் தனியார் துறையினரிடம் காணப்படுவதாக பாதுகாப்பு அமைச்சின் செயலாளர் கூறினார். கிழக்கு மாகாணத்தில் சுமார் 21,519 ஏக்கர் காணிகள் அரசு துறையினரிடமும் 504 ஏக்கர் காணிகள் தனியார் துறையினரிடமும் காணப்படுவதாக அவர் மேலும் சுட்டிக்காட்டினார். சுமார் 1 கோடி ரூபாய் பெறுமதியான ஹெரோயின் போதைப் பொருளுடன் சூட்சுமமாக மறைத்து நாட்டிற்குள் கடத்தி வந்த இந்திய பிரஜையொருவர் கட்டுநாயக்க விமான நிலையத்தில் கைது செய்யப்பட்டுள்ளார். சந்தேக நபர் சென்னையிலிருந்து நேற்று மாலை இலங்கையை வந்தடைந்ததாக விமான நிலைய போலீஸ் போதைப்பொருள் ஒழிப்பு பணியகம் குறிப்பிட்டுள்ளது. இந்த நபரின் பயணப்பொதியில் காணப்பட்ட 60 காற்சட்டைகளினதும் கால் மடிப்புகளுக்கு இடையில் மறைத்து 1.4 கிலோகிராம் ஹெரோயின் கொண்டுவரப்பட்டுள்ளது. கட்டுநாயக்க விமான நிலைய போதைப்பொருள் ஒழிப்பு பணியகத்தில் தடுத்து வைக்கப்பட்டு சந்தேக நபரிடம் விசாரணை முன்னெடுக்கப்பட்டு வருகின்றது. நீர்கொழும்பு நீதிமன்றத்தில் சந்தேக நபரை ஆஜர்படுத்துவதற்கும் நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டுள்ளது. 2003ஆம் ஆண்டில் இடம்பெற்ற கொலை சம்பவம் தொடர்பான வழக்கில் குற்றவாளிகளாக காணப்பட்ட மூவருக்கு நுவரெலியா மேல் நீதிமன்றம் இன்று மரண தண்டனை விதித்துள்ளது. நுவரெலியா மேல் நீதிமன்றத்தில் இந்த வழக்கை விசாரணை செய்து வந்த நீதிபதி EM Lalit Ekanayake பிரதிவாதிகள் மூவருக்கும் மரண தண்டனையை விதித்து தீர்ப்பளித்துள்ளார். ஒரே குடும்பத்தைச் சேர்ந்த தந்தை, மகன் மற்றும் அவர்களின் உறவினர் ஆகியோருக்கே மரண தண்டனை விதிக்கப்பட்டுள்ளது. டயகம தோட்டப்பகுதியைச் சேர்ந்த சந்தனம் மைக்கேல் என்பவர் வெட்டிக்கொலை செய்யப்பட்ட சம்பவம் தொடர்பில் பிரதிவாதிகள் மீது குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்யப்பட்டிருந்தது. கடந்த 13 வருடங்களாக இடம்பெற்ற விசாரணைகளை அடுத்து பிரதிவாதிகளுக்கு தண்டனை வழங்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கதாகும். ஊவா மாகாணத்தில் நிலவி வருகின்ற ஆசிரிய பற்றாக்குறையை நிவர்த்தி செய்யும் நோக்கில் பட்டதாரி ஆசிரியர்களுக்கான நியமனம் வழங்கும் நிகழ்வு நேற்று நடைபெற்றது. இந்த நிகழ்வு ஊவா மாகாண கல்வி அமைச்சரும் மாகாண முதலமைச்சருமான சாமர சம்பத் தசநாயக்க தலைமையில் ஊவா மாகாண சபை கேட்போர் கூடத்தில் நடைபெற்றது.
Nayaka, SHS Faveni, JL Chameera Madhusanka.
இதன்போது 213 ஆசிரியர்களுக்கு நியமனங்கள் வழங்கப்பட்டமை குறிப்பிடத்தக்கது. விவசாயம், ஆங்கிலம், கணிதம் மற்றும் விஞ்ஞானம் போன்ற பாடங்களுக்காக தெரிவு செய்யப்பட்டவர்களுக்கு இந்த ஆசிரியர் நியமனங்கள் வழங்கப்பட்டுள்ளன. இலங்கையினால் பறிமுதல் செய்யப்பட்ட மீனவ படகுகளை விடுவிக்குமாறு இந்தியா கோரிக்கை விடுத்துள்ளதாக கடற்றொழில் மற்றும் நீரியல் வள அபிவிருத்தி அமைச்சு தெரிவித்துள்ளது.
ஆயினும் எந்த வகையிலும் இந்திய படகுகள் விடுவிக்கப்பட மாட்டாதென அமைச்சர் மஹிந்த அமரவீர குறிப்பிட்டார். இருநாட்டு மீனவர் விவகாரம் தொடர்பான பேச்சுவார்த்தைகளை நடத்துவதற்கான திகதி இந்திய அரசினால் விரைவில் அறிவிக்கப்படுவதாகவும் அமைச்சர் சுட்டிக்காட்டினார். எவ்வாறாயினும் கடந்த 30 வருடங்களாகவே நாட்டின் கடற்பரப்பினுள் அத்துமீறி பிரவேசிக்கும் இந்திய மீனவர்கள் கைது செய்யப்பட்டு பின்னர் அவர்கள் படகுகளுடன் விடுதலை செய்யப்பட்டிருப்பதாகவும் அமைச்சர் கூறினார். இதுகுறித்து அப்போது பெரிதாக செய்திகள் வெளிவரவில்லை என குறிப்பிட்ட கடற்றொழில் அமைச்சர் மீனவர்களின் பிரச்சினைகள் குறித்து இந்த அளவிற்கு கரிசனை காட்டப்படவில்லை என்றும் தெரிவித்தார். தற்போது சுமார் 150 மீனவ படகுகளை இலங்கையில் தடுத்து வைக்கப்பட்டுள்ளதனாலேயே இந்தியா மீனவர் விவகாரத்தில் தலையிட்டு பேச்சுவார்த்தைகளுக்காக முன்வந்துள்ளது என்றும் அமைச்சர் மஹிந்த அமரவீர மேலும் குறிப்பிட்டார். மக்களுடன் மக்களுக்காக முன்னெடுக்கப்படும் மக்கள் சக்தி 100 நாள் செயற்திட்டத்தினூடாக வரல கிராமத்திற்கான பிரதான வீதி இன்று பிற்பகல் மக்கள் பாவனைக்காக கையளிக்கப்படவுள்ளது. அத்தோடு பதுளை லுணுகல 27ஆம் இலக்க உடபங்குவ கிராமத்திற்கான வீதி செப்பனிடும் பணிகள் இன்று காலை ஆரம்பமானது.
குன்றும் குழியுமாக காணப்பட்ட வரல கிராமத்திற்கான வீதி புனரமைக்கப்பட்டு இன்று மாலை மக்களிடம் கையளிக்கப்படவுள்ளது. இதேவேளை பதுளை லுணுகல 27ஆம் இலக்க உடபங்குவ கிராமத்திற்கு நுழையும் வீதி புனர் நிர்மாணம் செய்து வழங்குவதற்காக அடிக்கல் நாட்டும் நிகழ்வு இன்று காலை இடம்பெற்றது. இதுவரை சிதைந்து போயிருந்த இந்த வீதியினால் மக்கள் பல்வேறு அசௌகரியங்களை எதிர்நோக்கினர். எனினும் இந்த வீதி பிரச்சினைகள் குறித்து அறிந்து கொண்ட நாம் மக்கள் சக்தி 100 நாள் வேலை திட்டத்தினூடாக தீர்வை பெற்றுக் கொடுக்கும் செயற்பாடுகளை இன்று ஆரம்பித்தோம்.
இலங்கை விமானிகள் சங்கத்தினால் கடமை நேர அட்டவணையின்படி வேலை செய்யும் தொழிற்சங்க நடவடிக்கை ஆரம்பிக்கப்பட்டுள்ளது. மதுசாரம் தொடர்பில் முன்னெடுக்கப்பட்ட விசாரணை ஒன்றில் விமானியொருவர் மீது போலியான குற்றச்சாட்டை சுமத்தி சேவையிலிருந்து நீக்கியமைக்கு எதிர்ப்பு தெரிவித்து தொழிற்சங்க நடவடிக்கையில் ஈடுபட்டுள்ளதாக இலங்கை விமானிகள் சங்கத்தின் தலைவர் கேப்டன் ரேணுக சேனாநாயக்க குறிப்பிட்டார். விமானிகள் தொடர்பில் முன்னெடுக்கப்படும் திடீர் போதைப் பொருள் சோதனை நடவடிக்கையிலும் பிரச்சினைகள் காணப்படுவதாக இலங்கை விமானிகள் சங்கத்தின் தலைவர் சுட்டிக்காட்டினார். மீரிகம பல்லேவில ரயில் நிலையத்திற்கு அண்மையில் அமைந்துள்ள பாலத்திற்கு அருகிலிருந்து கைகுண்டு ஒன்று மீட்கப்பட்டுள்ளது. மேல்மாகாண வீதி அபிவிருத்தி அதிகார சபையின் ஊழியர்கள் இருவர் துப்புரவு நடவடிக்கையில் ஈடுபட்டிருந்த சந்தர்ப்பத்தில் இந்த கைகுண்டு மீட்கப்பட்டுள்ளது. பின்னர் பல்லேவெல போலீசாருக்கு சம்பவம் தொடர்பில் தெரிவித்ததன் பின்னர் போலீசார் ராணுவத்தினரின் கவனத்திற்கு கொண்டு வந்துள்ளனர். அதனைத் தொடர்ந்து குறித்த கைகுண்டு செயலிழக்க செய்யப்பட்டுள்ளது. இத்துடன் Newsfirst இன் மதிய நேர பிரதான செய்தி அறிக்கை நிறைவடைகின்றது. தொடர்ந்தும் shakthi டிவியின் நிகழ்ச்சிகளோடு இணைந்திருங்கள். வணக்கம்.